கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. இந்த நாளிலே ஏசாயா 31ஆம் அதிகாரம் 5ஆம் வசனத்தை குறித்து நம்ம தியானிக்கப் போகிறோம். அதிலே முதற் பகுதி, பறந்து காக்கும் பட்சி போல தேவன் எருசலேமின் மேல் ஆதரவாக இருப்பார் என்று சொல்லி நம்ம வாசிக்கிறோம். இந்த உலகத்தில் எத்தனையோ பட்டணங்கள், எத்தனையோ தேசங்கள் இருந்தும் அந்த எருசலேமை மட்டும் தேவன் காக்க வேண்டிய, ஆதரவாக இருக்க வேண்டிய அவசியம் என்ன? ஆதி நாட்கள் முதற்கொண்டு இன்று வரைக்கும் அந்த எருசலேமுக்கு விரோதமாகத்தான் உலக மனிதர்கள் யுத்தங்கள், போராட்டங்கள், சண்டைகள், பலவிதமான பிரச்சனைகள், இப்படிப்பட்டதான காரியம் அந்த எருசலேம் தான் நடந்து கொண்டிருக்கிறது. எப்படியாகிலும் எருசலேமை பிடித்து விட வேண்டும் என்று சொல்லி உலகத்திலே பலவிதமான ஜனங்கள், பலவிதமான தலைவர்கள் அதற்கு எதிராக போராடினார்கள். ஆனால் எருசலேமை பிடிக்க முடியவில்லை. இஸ்ரவேலை அவர்களால் ஒன்றும் செய்ய முடியவில்லை. இந்த நாட்களிலே பாருங்க, எருசலேமுக்கு விரோதமாகவே தான் சகல யுத்தங்களும் பிரச்சனைகள் நடந்து கொண்டிருக்கிறது. அது மாத்திரமல்ல, இந்த உலகத்திலே கடைசி மட்டும் இப்போ ஒரு தேசத்தை அழிக்க வேண்டும், ஒரு தேசத்தை இல்லாமல் ஆக்க வேண்டும் என்று சொல்லி மனிதர்கள் தீர்மானிப்பார்களானால் அது எருசலேம் மாத்திரமே. எருசலேமை நம்ம அழிச்சிட்டா உலகத்தை ஃபுல்லாகவே நம்ம ஜெயித்திடலாம் என்று சொல்கிற ஒரு தீர்மானம் உலகத்து தலைவர்களுக்குள் இருக்கிறது. ஆனால் நம்முடைய தேவன் என்ன சொல்கிறார் என்று சொன்னால், நான் பறந்து காக்கும் பட்சி போல எருசலேமின் மேலே நான் ஆதரவாக இருப்பேன் என்று சொல்கிறார். ஏன் அந்த வார்த்தையை அவர் சொல்கிறார் என்று சொன்னால், அந்த எருசலேமை குறித்து தேவனுக்கு ஒரு பெரிய திட்டம் இருக்கிறது என்பதை நாம் அறிந்து கொள்ள வேண்டும். உலகத்திலே ஒன்றாவது பார்த்தீங்கன்னா, அந்த எருசலேமுக்கு ஒரு தாவீது ஒரு நல்ல பெயரை வைக்கிற தேவனுடைய நகரம் என்று சொல்லி அந்த எருசலேமை குறித்து சொல்லப்பட்டிருக்கிறது. அந்த எருசலேமை குறித்து நம்முடைய தேவனுக்கு ஒரு அனாதி தீர்மானம் இருக்கிறது பாருங்க. இந்த உலகத்திலே பல இடங்கள் இருந்தாலும், உலகம் முழுவதையும் தேவன் மனிதனுக்காக உண்டாக்கி இருந்தாலும், அந்த தேவன் அவருடைய தீர்மானத்தை செய்வதற்கு ஒரு இடத்தை அவர் இந்த பூமியிலே தெரிந்தெடுக்கிறார். அதுதான் எருசலேம். தேவன் இந்த பூமியெல்லாம் அவர் தான் உண்டாக்குனாரு. ஆனாலும் அந்த உண்டாக்கப்பட்ட இடத்திலே தேவனுடைய திட்டத்தை மனிதர்களை கொண்டு செய்யக்கூடிய தீர்மானங்களை தேவன் செய்யும்படியாக தெரிந்தெடுக்கிற ஒரு இடம்தான் எருசலேம் என்று சொல்லி நம்ம அதை அறிந்து கொள்ள வேண்டும். பார்த்தீங்கன்னா முதலாவது பாருங்க, தேவன் மனிதனை மண்ணினாலே உண்டாக்கினார் என்று சொல்லி நம்ம ஆதியாகமம் 2:7 வாசிக்கிறோம். அப்போது இந்த உலகத்தை பூமியை உண்டாக்கின தேவன் மனிதனை மண்ணினாலே உண்டாக்கிறார். அந்த மண் அவர் எங்கே இருந்து எடுக்கிறார் என்று சொல்லி வேதாகம நம்ம சரித்திரங்களை பார்க்கும்போது அந்த மண் எருசலேமில் இருந்து எடுக்கப்பட்ட மண் என்று சொல்லி சரித்திர புத்தகம் எழுதி வைத்திருக்கிறதாக சொல்கிறார்கள். எருசலேமிலே 7 மலைகள் இருக்கிறது. அந்த 7 மலைகளிலே மோரியா மலை என்கிற ஒரு மலை, அந்த மலைதான் அந்த இடத்திலிருந்து தான் தேவன் மனிதனை உண்டாக்கும்படியாக அந்த இடத்தில் உள்ள மண்ணை தெரிந்து கொண்டார் என்று சொல்லி சரித்திரம் சொல்கிறது. அந்த மண் செந்நிறமாக இருக்குமாம். அதனால்தான் ஆதாமுக்கு செந்நிறம் என்று பெயரும் நம்ம சொல்லுகிறாங்க, வேதத்தில் சொல்லப்பட்டிருக்கிறது. அப்போது ஒரு மனுஷனை தேவன் உருவாக்குவதற்கு அந்த எருசலேமில் உள்ள அந்த மோரியா மலையில் உள்ள அந்த மண்ணை எடுத்து தான் மனிதனை உருவாக்கியிருக்கிறார் என்று சொல்லி நம்ம சரித்திரத்திலே வாசிக்கிறோம். ரெண்டாவது பார்த்தீங்கன்னா அந்த எருசலேம் பாருங்க, எருசலேமில் உள்ள அந்த மலைகள் 7 மலைகளின் நடுவில் இருக்கிற அந்த மோரியா மலை என்கிற ஒரு பகுதி, அந்த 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 மலை அந்த இடம்தான் பாருங்க உலகத்திற்கே சென்டர் பகுதியாக இருக்கிறதாம். இப்போ வந்து ஒரு பம்பரத்தை எடுத்து நம்ம வந்து பம்பரத்தில் ஆணி அடிச்சிருப்பாங்கல்ல, அது சென்டரில் தான் அடிச்சிருப்பாங்க. அந்த பம்பரத்தில் வந்து ஆணி சென்டரில் அடித்தனால தான் பம்பரம் என்ன பண்ணுது, சுற்றி விட்டால் சுற்றி அதை நிற்கிறது பார்க்குறோம். அப்போ அதே போல் இந்த உலகத்திற்கென்று ஒரு மையப்பகுதி இருக்குது பாருங்கள். உலகம் வட்டமாக இருந்தாலும் அதற்கென்று ஒரு மையப்பகுதி இருக்குது. அந்த மையப்பகுதி தான் எருசலேமில் உள்ள அந்த மோரியா மலை அந்த இடம். ஆதாமை உருவாக்குவதற்கு ஒரு மண்ணை எடுத்தார் என்று எழுதியிருக்கல, அந்த இடம்தான் இந்த உலகத்தின் நடுப்பகுதி, மையப்பகுதி. அது இஸ்ரவேலில் தான் அது இருக்கிறது என்று சொல்லி நமக்கு அது வேதம் நமக்கு எடுத்து சொல்கிறது. அநேக சரித்திர புஸ்தகத்தில் நம்ம வாசிக்கிறோம். அதில் தான் எசேக்கியேல் 31ஆம் அதிகாரம் 17ஆம் வசனத்திலே நம்முடைய இஸ்ரவேல் ஜனங்களை குறித்து தேவன் சொல்கிறார், நீங்கள் ஜாதிகளின் மத்தியிலே குடியிருப்பீர்கள், நீங்கள் நடுவில் இருப்பீங்க, நீங்கள் சென்டர் பிளேஸில் நீங்கள் இருப்பீங்க அப்படின்னு சொல்லி இஸ்ரவேலரை குறித்து அவர் சொல்லுகிறதை நம்ம பார்க்கிறோம் பாருங்கள். அப்போது இந்த மாதிரி எருசலேமில், இஸ்ரவேலில் எருசலேம் என்ற இடத்துல அந்த மையப்பகுதியில் தேவன் அந்த எருசலேம் என்கிற ஒரு பட்டணத்தை வைத்திருக்கிறார். அதில் இந்த மோரியா மலை என்கிற அந்த இடத்தை தேவன் மிகவும் அவருக்கென்று சொல்லி அவர் தெரிந்தெடுத்தார் என்று சொல்லி பார்க்கிறோம். அது மாத்திரமல்ல, ஆதியாகமம் 12ஆம் அதிகாரம் 8ஆம் வசனத்தில் பார்த்தீங்கன்னா ஆபிரகாம்கிட்ட சொல்கிறாரு, ஆபிரகாமை அழைத்து நான் உனக்கு இந்த தேசத்தை கொடுப்பேன் என்று சொல்லி அந்த தேசத்தை அவனுக்கு கொடுக்கிறார். கொடுக்கிறது மாத்திரமல்ல, ஒரு வாக்கும் கொடுக்கிறார், உன் சந்ததிக்கு நான் இந்த தேசத்தை கொடுப்பேன் என்று சொல்லி இஸ்ரவேல் தேசத்தை அவர் வாக்கு கொடுக்கிறார். கானான் தேசத்தை கொடுப்பேன் என்று சொல்லி அந்த இஸ்ரவேல் உள்ள அந்த தேசத்தை அந்த இடத்தை அவர் வாக்கு கொடுக்கிறார் என்று சொல்லி நம்ம பார்க்கிறோம். அந்த ஆதி தகப்பனாகிய ஆபிரகாமை தேவ சித்தம் செய்யும்படியாக அழைத்து கொண்டு வந்து அதே இடத்திலே தேவன் அவரை வைக்கிறார் என்று சொல்லி நம்ம வாசிக்கலாம். அது மாத்திரமல்ல, ஆபிரகாம் பார்த்திங்கன்னா அந்த சாலோமின் ராஜாவாகிய மெல்கிசேதேக்குக்கு தசமபாகம் கொடுக்கிறார். அந்த சாலேமின் ராஜாவாகிய மெல்கிசேதேக்குக்கு அவர் தசமபாகம் கொடுக்கும்போது அந்த இடத்திலிருந்து தான், அந்த எருசலேமில் தான் அந்த தசமபாகத்தை அவர் கொடுத்தார் என்று சொல்லி நம்ம பார்க்கலாம். என்று சொன்னால் பார்த்தீங்கன்னா ஆதியாகமம் 14:18 நம்ம வாசிக்கும் போது அவர் அதில் கொடுக்கிறார். அது சாலேமின் ராஜா என்று எழுதப்பட்டிருக்கிறது மெல்கிசேதேக்கை குறித்து. சாலேம் என்பதற்கு சாலேம் ராஜா, சாலேம் இந்த எருசலேமிற்கு முன்பு இருந்த பெயர் சாலேம், சாலேம் என்று சொல்லி நம்ம அதை பார்க்கிறோம். அது மாத்திரமல்ல, ஆபிரகாம் ஈசாக்கை பலியிடும்படியாக தேவன் கட்டளையிட்ட போது ஒரு மோரியா என்கிற மலையில் ஈசாக்கை பலியிட சொன்னார் பாருங்க. அதுவும் அதே இடம்தான். ஆதியாகமம் 22:2 நம்ம வாசிக்கிறோம். ஈசாக்கையும் அதே இடத்தில் கொண்டு போய் அவர் பலியிடச் சொல்கிறார். பலியிடும் போது ஆபிரகாம் தேவனை பார்த்து யெகோவாயிரே என்று சொல்லி அவர் அதில் பெயரிடுகிறார் என்று சொல்லி பார்க்கிறோம். அப்போ பார்த்தீங்கன்னா முதலாவது அந்த சாலேம் என்கிற இடம், அது போக அதனோட கூட அந்த யெகோவா ஈரே என்பதை அதனுடைய பொருள் அர்த்தங்கள் வேறுபடும் போது இரே என்று சொல்லி எரே சலோம் என்று சொல்லி எருசலேம் என்று சொல்லி அந்த இடம் புதிதாக அது பெயரிடப்பட்டது என்று சொல்லி சரித்திரம் சொல்கிறது. சாலேம் என்பதுதான் அது எருசலேம். அந்த எருசலேம் என்று எப்படி பெயர் பெற்றது என்று சொன்னால், சாலேம் என்ற இடத்த அந்த ஒரு பெயரோடு கூட யெகோவா இரே என்று சொல்கிற அதை அந்த அவங்க பாஷையில் சொல்லும்போது அதை எருசலேம் என்று சொல்லி அதற்கு எருசலேம் என்று பெயர் பெற்றது என்று சொல்லியும் சொல்லப்படுகிறது. அது மாத்திரமல்ல, சாலமோன் தேவனுடைய ஆலயத்தையும் அதே இடத்தில்தான் கட்டினார் என்று சொல்லி பார்க்க அநேக காரியங்கள் பாருங்க. தேவனுடைய காரியங்கள் அந்த இடத்திலே தேவன் எந்த இடத்தை தனக்கென தன்னுடைய காரியங்களை செய்ய வேண்டும் என்று சொல்லி தெரிந்து கொண்டாரோ அந்த எருசலேமிலே வைத்து தான் சகல காரியங்களையும் தேவன் செய்து முடித்தார் என்று சொல்லி நம்ம வேதத்திலே பார்க்கிறோம். அதற் காலத்திற்கு பிறகு யாக்கோபுக்கு பிறகு எகிப்திற்கு யாக்கோபுடைய சந்ததியார் எகிப்துக்கு அடிமையாகி போகிறார்கள். அங்கே வாழ்ந்து கொண்டிருக்கிற ஜனங்கள் அந்த கானானிலே அந்த எகிப்து அந்த எருசலேமிலே வாழ்ந்து கொண்டிருக்கிற இஸ்ரவேலே வாழ்ந்து கொண்டிருக்கிற ஜனங்கள் அடிமையாகி எகிப்துக்கு போகிறாங்க. அங்கே எகிப்துக்கு போகும்போது பார்த்தீங்கன்னா அவங்க எகிப்தில் போய் எகிப்தில் 430 வருஷம் அவங்க அடிமையாக இருக்கிறாங்க. அந்த 430 வருஷம் அடிமையாக இருக்க வேண்டிய நேரத்தில் 7 ஜாதிகள் இந்த எருசலேமை சுற்றிலும் இந்த இஸ்ரவேலை சுற்றிலும் அவர்கள் அந்த இடத்தை பிடித்து கொண்டார்கள் என்று சொல்லி வேதம் நமக்கு அழகாக எடுத்து சொல்கிறது. எருசலேமை அந்த சுற்றிலும் இவர்கள் எகிப்திலே அடிமையாக இருக்கும்போது அந்த தேவன் கொடுத்த இஸ்ரவேலருக்கு என்று கொடுத்த அந்த தேசத்தை, ஆபிரகாமுக்கும் அவனுடைய சந்ததிக்கும் கொடுத்த தேசத்தை 7 ஜாதிகள் அதை வளைந்து பிடித்து கொண்டார்கள் என்று சொல்லி நம்ம வேதத்தில் வாசிக்கிறோம். அதன் பிறகு பார்த்தீங்கன்னா கடைசியாக மோசேக்கு பிறகு யோசுவா வருகிறார். யோசுவா ஜனங்களை அதே இடத்திற்கு, கானான் தேசத்திற்கு அழைத்து கொண்டு போகும்போது யுத்தம் பண்ணி அந்த இடத்தை அவர் அடையும் போது அந்த இடத்திற்கு பெயர் என்ன என்று சொன்னால் எபூஸ் என்று பெயர் என்று சொல்லி யோசுவா 18ஆம் அதிகாரம் 28 நம்ம வாசிக்கிறோம். யோசுவா மறுபடியும் அந்த கானான் தேசத்தை, அந்த எருசலேமை போய் அந்த இடத்தை போய் தேவன் கொடுத்த அந்த இடத்தை அவர் பிடித்து இஸ்ரவேல் ஜனங்களுக்கு கொடுக்க அந்த யுத்தங்கள் நடக்கும்போது அந்த இடத்திற்கு பெயர் சாலேம், எருசலேம் என்ற பெயர் பெற்ற அந்த இடம் எபூஸ் என்று சொல்லி அந்த அங்கே பெயரிடப்பட்டது என்று சொல்லி நம்ம யோசுவா 18:28 நம்ம வாசிக்கிறோம். பாருங்க, அந்த எபூஸ் என்றால் காலின் கீழ் என்று சொல்லி அர்த்தமாம். காலின் கீழ் அடங்கி, காலின் கீழே மிதிப்பாங்க இல்லையா, காலின் கீழ் அடிமைப்படுத்தப்பட்ட அந்த ஒரு தேசம் என்று சொல்லி அந்த இடத்திற்கு எபூஸ், எருசலேமுக்கு எபூஸ் என்று சொல்லி அங்கே பெயரிட்டு வைத்திருக்கிறார்கள். யார் அதை பெயரிட்டது? 7 ஜாதியாரும் அந்த தேசத்திற்கு அந்த இடத்தை, எருசலேம் தேவனுடைய நகரம் என்று சொல்லப்படுகிற அந்த இடத்தை காலின் கீழ் என்று சொன்னால் அந்த 7 ஜாதிகளை ஆட்கொண்டிருந்த அந்த சத்துருடைய காலின் கீழே அந்த எருசலேம் கொண்டு வரப்பட்டு விட்டது என்பதை நாம் அறிந்து கொள்ள வேண்டும். தேவனுடைய ஒரு தீர்மானம் அந்த எருசலேமை நோக்கி இருந்தது. தேவன் ஏன் எருசலேமை அவர் தெரிந்து கொண்டார் என்று சொன்னால், தேவன் மனிதனை உருவாக்கி அந்த மனிதனை அவன் ஆண்டு கொள்ளும்படியாக, அந்த பூமியை ஆண்டு கொள்ளும்படியாக, அந்த பூமியிலே பலுகி பெருகும்படியாக தேவன் அந்த இடத்தை அவர் தெரிந்து கொண்டு அந்த தேசத்தில் தான் அவருடைய பிள்ளைகளை அவர் கொண்டு வைத்து தெய்வ திட்டங்களை நிறைவேற்ற அவர் பெரிய காரியங்களை செய்திருக்கும் போது சத்துரு அதை அடையாளம் கண்டு கொண்டு அந்த எருசலேமுக்கு விரோதமாய் ஆதி தொடங்கி கடைசி நாள் வரைக்கும் இன்று வரைக்கும் பார்த்தீங்கன்னா அந்த எருசலேமை நாசம் பண்ணி கொண்டிருக்கிறான் என்று சொல்லி நம்ம பார்க்கிறோம். பாருங்க, தேவனுடைய திட்டம் என்னன்னா மனிதனை உருவாக்கி அவனை பலுகி பெருக செய்து இந்த பூமியை அவன் ஆண்டு கொள்ள வேண்டும் என்று சொன்னது நிமித்தம் மாத்திரமல்ல, அந்த மனிதனை தேவன் படைத்த அந்த மனிதர்களை இதே எருசலேமிலேயே ராஜாக்களும் ஆசாரியர்களுமாய் ஆக்க வேண்டும் என்று சொல்கிற ஒரு தீர்மானம் தேவனுக்கு இருந்தது. வெளிப்படுத்தல் 1ஆம் அதிகாரம் 6ஆம் வசனத்தை வாசிக்கும் போது, அவர் தம்மை பிதாவுக்கு முன்பாக ராஜாக்களும் ஆசாரியர்களும் ஆக்கினார் என்று சொல்லி நம்ம பார்க்கிறோம். எப்பொழுது நம்மை ஆசாரியர்களும் ராஜாக்களும் ஆக்குகிறார் என்று சொன்னால், 1000 வருஷ அரசாட்சி அதே எருசலேமிலே நடைபெறும். அதே இஸ்ரவேலிலே, அதே எருசலேமிலே 1000 வருஷ அரசாட்சி தேவனாகிய கர்த்தர் பூமியிலே வந்து அந்த இடத்திலே ஆளுகை செய்ய போகிறார். இப்படிப்பட்ட ஒரு பயங்கரமான ஒரு காரியம் அந்த இடத்தில் நடக்கப் போகிறது என்பதை சத்துரு அறிந்து அந்த எருசலேமை சின்னா பின்னமாக்க வேண்டும், அந்த எருசலேமை நாசம் பண்ண வேண்டும், அந்த எருசலேமை தீக்கு தீயிட்டு கொளுத்த வேண்டும் அப்படின்னு சொல்லி அநேக நாட்கள் அதை அவன் நாசம் பண்ணி கொண்டிருந்தாலும் தேவனாகிய கர்த்தர் சொல்கிறார், எத்தனை முறை அவன் முயற்சி பண்ணினாலும் பறந்து காக்கிற பட்சி போல நான் எருசலேமுக்கு ஆதரவாயிருப்பேன், நான் எருசலேமை காப்பேன், அதை கடந்து வர பண்ணுவேன், அதை விடுவிப்பேன் என்று சொல்லி நம்முடைய தேவனாகிய கர்த்தர் சொல்கிறார் என்று சொல்லி நம்ம பார்க்க முடிகிறது. பாருங்க, தேவனாகிய கர்த்தர் பாருங்க எப்படிப்பட்ட ஒரு காரியத்தை செய்கிறார். அந்த எருசலேமிலே தான் இந்த உலகத்தில் அவர் உண்டாக்கின மனுஷன் வாழ வேண்டும், அதை அவன் பலுகி பெருக வேண்டும், பூமியை சுதந்திரிக்க வேண்டும், இனிவரும் நாட்கள் 1000 வருஷம் அங்கு அரசாள வேண்டும் என்பதை குறித்தும், அங்கு அரசாளும் போது தேவனுடைய பிள்ளைகளாகிய நாம் ராஜாக்களும் ஆசாரியர்களுமாய் அங்கு வாழ வேண்டும் என்பதை தேவன் தீர்மானித்திருந்தபடினாலே சத்துருவானவன் அதை சுகர்ந்து கொண்டு அந்த காரியத்தை அறிந்து கொண்டவனாய் அந்த தேசத்தை, அந்த பட்டணத்தை இன்று வரைக்கும் இல்லாமல் ஆக்கி கொண்டிருக்கிறான் என்று சொல்லி நாம் அறிந்து கொள்ள வேண்டும். பாருங்க, இந்த உலகத்திலே பாருங்க, 3 பேர் தான் ராஜாவும் ஆசாரியருமாய் இருந்திருக்கிறாங்க. பார்த்தீங்கன்னா உலகத்தில் ஒரு ராஜா மட்டும்தான் இருப்பான், ஆசாரியனாக இருக்க முடியாது. ஒரு மனுஷன் ராஜாவாக இருப்பான், ஆசாரியாக இருக்க முடியாது. அல்லது ஆசாரியர்களாக இருப்பாங்க, ராஜாவாக இருக்க முடியாது. ஆனால் வேதத்தின்படி 3 பேர் தான் ராஜாவும் ஆசாரியர்களுமாக இருந்திருக்கிறாங்க. பாருங்க, முதலாவது மெல்கிசேதேக்கு, சாலேமின் ராஜா, அவன் ஆசாரியருமாய் இருந்தான் என்று சொல்லி பார்க்கிறோம். இரண்டாவது நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து பெத்லகேமிலே ராஜாவாய் பிறந்தார், ஆசாரியனாய் அவர் வாழ்ந்தார் என்று சொல்லி பார்க்கிறோம். மூன்றாவது தேவனுடைய பிள்ளைகளாகிய நாம் நம்மை பிதாவாகிய தேவனுக்கு முன்பாக இயேசு கிறிஸ்து ராஜாக்களும் ஆசாரியர்களுமாய் ஆக்கியிருக்கிறார். இந்த ராஜாவும் ஆசாரியர்களும் 1000 வருஷ அரசாட்சியிலே எருசலேமிலே ஜனங்களை நாம் ஆளுகை செய்ய போகிறோம். இதற்காகத்தான் தேவன் பாருங்க இந்த எருசலேமை காக்கிறார். நம்மை அவரிடத்தில் அந்த இடத்திலே கொண்டு போக வேண்டும் என்று சொல்லி அந்த எருசலேமுக்கு அந்த நாமம் எப்படிப்பட்ட நாமம் என்று சொன்னால், உலகமெல்லாம் அழிந்த பிறகும் புதிய வானம் புதிய பூமி தோன்றிய பிறகும் புதிய எருசலேம் என்கிற நாமத்திலே ஒரு நகரம் பரலோகத்திலிருந்து இறங்கி வரப்போகிறது. பாருங்க, அந்த எருசலேமை யாராலும் அழிக்க முடியாது. இந்த பூமியில் உள்ள எருசலேம் கடைசியிலே தேவனோடு கூட வாழும் நாட்கள் முடிந்து பரலோகத்திலிருந்து புதிய எருசலேம் உண்டாகி நாம் தேவனோடு கூட வாழக்கூடிய ஒரு சூழ்நிலையை தேவன் நமக்கு தந்திருக்க. எத்தனை நல்லவர் பாருங்க. இந்த பட்டணத்தையும் இந்த நகரத்தையும் தேவன் பறந்து காக்கும் பட்சியை போல பாதுகாப்பார் என்று சொன்னால், அவருடைய சாயலின்படியும் அவருடைய ரூபத்தின்படியும் உண்டாக்கப்பட்ட நம்மை, அவருடைய இரத்தத்தினாலே மீட்டெடுத்த நம்மை இந்த பூமியிலே இந்த எருசலேமிலே ராஜாக்களும் ஆசாரியர்களுமாய் நம்மளை கொண்டு வைக்கும்படியாய் தீர்மானம் பண்ணி இந்த நாட்களிலே அவர் ஜீவனை கொடுத்து நம்மளை ரட்சித்த நம்முடைய தேவனாகிய கர்த்தர் மற்ற எல்லாவற்றையும் நமக்கு அருளாதிருப்பது எப்படி என்பதை நாம் சிந்தித்து பார்க்க வேண்டும். பாருங்க, ஆண்டவருடைய வார்த்தை சொல்கிறது, அதை நான் அவருக்கு எருசலேமுக்கு ஆதரவாக இருப்பேன் என்று சொல்கிறார். பாருங்க, எத்தனை பிரச்சனை இந்த எருசலேமுக்கு விரோதமாய், அந்த எருசலேமுக்கு விரோதமாய் நடந்தது போல இந்த உலகத்தில் எந்த தேசத்திற்கும் எந்த பட்டணத்துக்கும் நடக்கலை பாருங்க. ஆனாலும் தேவன் அதை காக்கிறார். அதை காப்பாரானால் நம்மை அவர் தப்ப விடுவாரோ? நம்மை அவர் நம் சத்துருடைய கரங்களை விடுவாரோ? நம்முடைய வாழ்க்கையை அவர் நினைக்காமல் இருப்பாரோ? நம்முடைய கஷ்டங்களை வேதனைகளை அறியாமல் இருப்பாரோ? எல்லாவற்றையும் அறிந்து நம்மளை பறந்து காக்கும் பட்சியை போல பாதுகாத்து இந்த நாளில் நம்மேல் ஆதரவாயிருந்து வரும் நாட்களிலே நாம் ராஜாக்களும் ஆசாரியர்களுமாய் அந்த இடத்தில் நாம் ஆளுகை செய்ய போகிறோம் என்பதை அறிந்து உலகத்தின் கவலைகளை மறந்து தேவனுடைய முகத்தை நோக்கி பார்த்து அவர் நம்மேல் ஆதரவாயிருப்பதனை நினைத்து நம் மகிழ்ச்சியோடு இந்த உலகத்தில் வாழ்வோம். அது சீக்கிரத்தில் நம்முடைய கர்த்தர் வரப்போகிறார். நாம் அந்த இடத்துல தேவன் நமக்காக வைத்திருக்கிற அந்த இடத்தை நாம் ஆளுகை செய்ய போகிறோம். கர்த்தர் தாமே உங்கள் ஒவ்வொருவரை ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.